அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம கால் kilo வச்சு Mutton biryani செய்ய போகிறோம். வாங்க அந்த Mutton biryani எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஒரு பெரிய பேன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பேனில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் அளவு உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து எண்பது எம்எல் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் வந்து சுடேறி வரட்டும். எண்ணெய் சுடேறவும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய். பட்டை வந்து முக்கால் சைஸ் பட்டையும், கிராம்பு வந்து ஏழு எட்டு கிராம்பு, ஏலக்காய் வந்து அஞ்சு ஏலக்காய். இது எல்லாத்தையும் இதோட சேர்த்துட்டேன். இது வந்து லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். லைட்டாக பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணது அளவில் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவு பெரிய வெங்காயம் இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்துடலாம். இந்த பெரிய வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் கலரில் வந்துச்சு. அடுத்து நான் வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும், பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் அஞ்சு பச்சை மிளகாய் நான் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடலாம். இது நம்ம நல்லா சுருங்கி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். புதினா கொத்தமல்லி நல்லா நம்மளுக்கு வதங்கி இருந்துச்சு. அடுத்து வச்சுருக்க தக்காளி அளவில் நூறு கிராம் அளவு தக்காளியும் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து கலந்து விட்டுக்கிறேன். இந்த தக்காளி நம்மளுக்கு நல்லா லைட்டாக வதங்கி வரட்டும். தக்காளி சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் இப்போ இதோட சேர்த்துருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூனுக்கு கம்மியாக, அதாவது அளவில் பார்த்தீங்கன்னா கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட அந்த அளவு வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதே கலந்து விடுறேன். கலந்து இது வந்து எண்ணெயிலே வதங்கி வரட்டும். அந்த அளவு ஃபஸ்ட் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நம்ம நல்லா கலந்து விட்டுருந்தோம். பச்சை வாசனை போய் லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிக்குது. அடுத்து நான் வச்சுருக்க தயிர் வந்து கால் கப் அளவு, அதாவது எண்பத்தி அஞ்சு எம்எல் அளவு தயிரானது இட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கிறேன். இந்த தயிரிலேருந்து லைட்டாக நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் நான் வேக வச்சுருக்க மட்டன் சேர்க்க போகிறேன். நார்மலாக மட்டனில் வந்து கழுவி அந்த மட்டனில் வந்து முழுகிற அளவு தண்ணி சேர்த்து உப்பு மட்டும் சேர்த்து நல்லா வேக வச்சுருக்கேன். மட்டனோட அளவு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் அளவு மட்டன் வந்து இதோட இப்போ நான் சேர்த்துக்கிறேன்.
மட்டன் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மட்டன்லேயே இந்த மசாலா எல்லாம் பிடிச்சி வரணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இது எல்லாமே இந்த மட்டனை வெந்து மசாலா பிடிச்சி வரட்டும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பிரியாணிக்கு வந்து பச்சை மிளகா தான் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். அதனால தான் பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி உங்கள் காரத்துக்கு தகுந்தப்பல நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து கம்மியாக சேர்த்துட்டு பச்சை மிளகா கூட சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் ஒன்று செம்ம சூப்பராக இருக்கும். இந்த கப்பில் தான் நான் வந்து அரிசி அளந்தேன். கப்பு அளவு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராம் அளவு கப்பு. இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நான் மட்டன் வேக வச்ச தண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து முக்கால் கப் அளவு இருக்குது. அதை வந்து ஃபஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். இந்த மட்டன்லேயே இந்த மசாலையும் எல்லாம் வந்து ஒன்றா ஒன்றோட மிக்ஸ் ஆகி நல்லா நம்மளுக்கு வந்து வெந்து வரட்டும். மட்டன் வேக வைக்கும்போது ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டேன். இந்த உப்பு வந்து அரிசிக்கும் இந்த மசாலைக்கும் போதுமான அளவாக இருக்கும். நீங்கள் உப்பு உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அதையும் வந்து கலந்து விட்டுக்கிறேன். வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு கப்புக்கு வந்து ரெண்டு கப் அளவு நம்ம தண்ணி சேர்க்கணும். ஏற்கனவே முக்கால் கப் அளவு நம்ம வந்து மட்டன் ஸ்டாக்கோட தண்ணி சேர்த்தனால ஒரு கப்பு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கால் கப்பு. அப்போ ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவு வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நமக்கு நல்லா வந்து கொதிச்சு வரணும். மசாலாலாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வருது. அடுத்து நான் வச்சுருக்க பாஸ்மதி அரிசி தான் சேர்க்க போகிறேன். ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசி பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சது, நல்லா அலசி ஊற வச்சது. அந்த அரிசியை இப்போ வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். அதையும் கலந்து விட்டுக்கிறேன். இந்த அரிசி இந்த மசாலையில் நல்லா நம்மளுக்கு வெந்து வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணியும் அரிசியும் சரியான பதத்தில் வரும்போது நம்ம தம்மு கூடணும். நம்ம நல்லா வெந்து அரிசியும் தண்ணியும் சரியான பதத்தில் வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம தம்முக்கு வைக்க வேண்டியதான். நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட் எப்படி தம்முக்கு வரேன்னா, அதனால் இப்போ அதையும் நான் லைவாக காமிச்சிடுறேன். இதை அப்படியே எடுத்துட்டு தோசைக்கல் ஒன்று வச்சு அது மேலே இதை நான் வைக்கிறேன். தோசைக்கல் வச்சதுக்கப்புறம் நீங்கள் பேப்பரோ துணியோ இலையோ வச்சுக்கலாம். நான் வந்து துணி வைக்கிறேன். துணி வச்சுட்டு அப்படியே இதை தம்மு கூட போகிறேன். தம்மு கூட்டிட்டு இது மேலே கொஞ்சம் ஹெவியான கல் வச்சிடறேன். வச்சுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் விட போகிறேன் நான். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஓப்பன் பண்ணாமல் விட்டுடலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வச்சு தம்மு கூட்டிருந்தோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வா, நல்லா சூப்பராக மலர்ந்து வந்துருக்கு பார்த்தீங்களா? நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு ஸ்பெஷலே நெய் தான், விழ மாட்டேங்குது. நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு இந்த நெய் ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணிட்டு மேலே இருக்க சாதம் வந்து கீழே போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா மட்டன் செம்ம சூப்பராக வந்துருக்கலாம். மேலே இருக்க சாதம் கீழே போகிற மாதிரியும் கீழே இருக்க சாதம் மேலே வர மாதிரி லைட்டாக நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நமக்கு அடி பிடிக்காமல் சாதம் வந்திருக்கு, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்படி வந்து திருப்பி விட்டாச்சு. மேலே இருக்க சாதம் எல்லாம் கீழே போகிற மாதிரி, கீழே இருக்க சாதம் எல்லாம் மேலே போகிற மாதிரியும் திருப்பிட்டு திரும்ப வந்து அரை ஸ்பூன் அளவு நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நெய் எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்றேன். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதே மாதிரி இதை வந்து லைட்டாக வந்து ப்ரெஷர் கொடுத்து இதை வந்து ரைஸை வந்து திரும்ப வந்து நான் விட்றேன். ப்ரெஷ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப என்ன என்ன பண்ணுறேன் அப்படின்னா அப்படியே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நான் திரும்ப இதை தம்மு கூட போகிறேன். இருபது நிமிஷம் அப்படியே நம்ம தம்மு கூட்டலாம். அடுப்பெல்லாம் ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணாமே அப்படியே நான் தம்மு கூட்டுக்கிறேன். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். வா, இன்னும் மலர்ந்து செம்மையாக இருக்குது, பார்க்கும்போதே தெரியுதுல. இந்த மட்டன் பிரியாணி நம்மளுக்கு எடுத்து போடும்போதே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பராக நம்மளுக்கு வந்து மட்டன்லாம் வெந்து செம்மையாக இருக்கும். அடியும் பிடிக்காம செம்ம சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மட்டனும் சரி, அதே மாதிரி நம்மளுக்கு எப்படி வெந்து வந்திருக்குங்கிறது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். நீங்கள் மட்டன் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வந்து வந்திருப்பாங்க, சூடாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான மட்டன் பிரியாணி ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.